மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 7, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். துவிதியை திதி இன்று காலை 11:05 வரையும் இருக்கும். அதன் பிறகு திருதியை திதி தொடங்கி நவம்பர் 8 காலை 7:32 வரை நீடிக்கும். ரோகிணி நட்சத்திரம் இன்று இரவு 12:33 வரை இருக்கும். அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 8 இரவு 10:02 வரை நீடிக்கும். பரிக யோகம் இன்று இரவு 10:27 வரை இருக்கும். அதன் பிறகு சிவயோகம் தொடங்கி நவம்பர் 8 மாலை 6:31 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 10:47 முதல் 12:10 வரை. யமகண்ட காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. குளிகை காலம் காலை 8:02 9:25 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:52 முதல் 9:36 வரை மற்றும் மதியம் 12:32 முதல் 1:16 வரை. வர்ஜிய காலம் மாலை 5:30 முதல் 6:54 வரை மற்றும் காலை 5:34 முதல் 7 மணி வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 5:04 5:52 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் இரவு 10:20 முதல் 11:45 வரை. சூரியோதயம் காலை 6:39. சூரிய அஸ்தமனம் மாலை 5:41. சந்திரோதயம் மாலை 7:16. சந்திராஸ்தமனம் நவம்பர் 8 காலை 9:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு ரிஷப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனையும் தொடங்குவோம். 7 நவம்பர் 2025 வெள்ளிக்கிழமை. இன்று உங்கள் மனம் பிறரின் வேதனையால் மென்மையாக பாதிக்கப்படலாம். இதனால் உள்ளத்தில் ஒரு அமைதியற்ற அலை எழலாம். சமீபத்தில் ஒரு உறவில் சிக்கல் அல்லது மன சோர்வு இருந்திருந்தால் தனிமையில் சிறிது நேரம் கழிப்பது உங்களை ஆழமாக சீரமைக்கும். இந்த நேரத்தில் எதிர்மறை மனநிலையுடையவர்களிலிருந்து விலகி பயனற்ற உரையாடல்களை தவிர்ப்பது உங்களுக்கே நன்மை. மீனும் வாழ்க்கையின் சிக்கல்களை சில நேரம் புறக்கணித்து எளிமையில் உள்ள ஆனந்தத்தை தேடி பாருங்கள். அதுவே உங்கள் மனதிற்கு உண்மையான ஆறுதல். இன்று உங்கள் அமைதியான மனநிலை மற்றும் பொறுமை பலரின் கவனத்தை ஈர்க்கும். மேலும் உங்கள் நாள் நன்மையாக நகரும். பயத்தை கடக்க வேண்டிய உற்சாகம் உங்கள் உள் ஆற்றலை பல மடங்கு உயர்த்தும்.
நேர்மறையான எண்ணங்களால் நிரம்பியிருந்தாலும் சிலர் உங்கள் சிந்தனைகளையும் முயற்சிகளையும் உடனே ஏற்காமலும் இருக்கலாம். ஆனால் அதனால் மனம் தளர வேண்டாம். உங்கள் படைப்பாற்றலை உங்கள் மகிழ்ச்சிக்காக வெளிப்படுத்துங்கள். 15 இன்று உங்களை உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குவது மிகவும் பொருத்தமானது. மற்றவர்களின் விஷயங்களில் கருத்து சொல்லும்போது சற்றே மென்மையாகவும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். ஏனெனில் உங்கள் நல்ல நோக்கம் தவறாக புரிந்து கொள்ளப்பட வாய்ப்புள்ளது. பணியிடத்திலிருந்து சரியான நேரத்தில் வெளியேற முடிந்தால் உங்கள் ஆற்றலை ஒரு படைப்பு திட்டம் அல்லது குடும்ப நேரத்தில் செலவிடுங்கள். அதுவே இன்றைய நாளை உண்மையிலேயே அர்த்தமுள்ளதாக மாற்றும். இன்று உங்கள் உணர்வுகளின் ஆழம் வெளிப்படும் நாள். உங்கள் மனத்தின் நெகிழ்ச்சியை எதிரொலி உணரும்போது அவர்களின் முகத்தில் தானாகவே ஒரு இனிய புன்னகை மலரும். அந்த மகிழ்ச்சியை மேலும் இனிமையாக்க சில நெஞ்சில் நிற்கும் தருணங்களை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் உறவை இன்னும் உறுதியாக்கும். இன்று அன்பும் நம்பிக்கையும் நிரம்பிய நாள். நீங்கள் வலை வடிவமைப்பு அல்லது வேறு படைப்பு துறையில் இருந்தால் உங்கள் கவனம் முழுவதும் பணியில் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று உங்கள் திறமை அனைவரையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒளிரும். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் அல்லது புதிய தொழில் வாய்ப்புகளின் தொடக்கம் நிகழக்கூடும். எனினும் வீண் உரையாடல்கள் அல்லது சிதறிய நேரம் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கலாம். ஆகவே அதை தவிர்ப்பது அறிவுடைமை. திருமணமானவர்களுக்கு இன்றைய நாள் உண்மையான அன்பின் நிறைவை அனுபவிக்கச் செய்யும். கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் ஒரு எதிர்பாராத சாதனை அல்லது திடீர் பண லாபம் உங்களை மகிழ்விக்கலாம். குடும்பத்துடன் சில நேரம் கழித்து அவர்களின் சிறிய ஆசைகளை நிறைவேற்றுங்கள். அதுவே உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதியையும் திருப்தியையும் தரும். இப்போது முதலீடு செய்வதற்கோ அல்லது புதிய நிதி திட்டங்களில் சேர்வதற்கோ சரியான தருணம் இது. இளம் தலைமுறையினருக்கு எதிர்காலம் குறித்த குழப்பம் இருந்தால் உங்கள் இலக்குகளை தெளிவாக வரையறுத்துக் கொள்ளுங்கள். மேலும் பணம் உங்கள் முடிவுகளின் மையமாக மாறியிருக்கிறதா என்பதையும் சிந்தியுங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் உணர்வுகளும் நோக்கங்களும் சமநிலையாக கலந்திருக்கும் போதுதான் உண்மையான நிம்மதி உருவாகும். இன்றைக்கு ஒரு சூழ்நிலை அல்லது ஒருவரின் நடத்தை காரணமாக உங்களுள் ஏதோ விளங்காத அச்சம் எழலாம். ஆனால் அந்த பயம் உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் கட்டுப்படுத்த விடாதீர்கள். குடும்பத்தின் வழி ஆதரவு தேவைப்படுகிறது என உணர்ந்தால் தயங்காமல் மனதை திறந்து பேசுங்கள். உண்மையான உரையாடலே குழப்பத்தை கரைக்கும் திறவுகோல். சில சமயம் உங்கள் தீவிரமான அல்லது கடுமையான அணுகுமுறை மற்றவர்களை தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்க வைக்கலாம். ஆகவே இன்று மென்மையும் புரிதலும் நிறைந்த நடத்தை காட்டுவது சிறந்தது. பிச்சிம் முதலீடு, பங்குச் சந்தை அல்லது பணவியல் முடிவுகளில் அவசரம் காட்டாமல் ஒவ்வொரு கட்டத்தையும் நிதானமாக ஆராய்ந்து செயல்படுங்கள்.
காதல் உறவில் எடுக்கும் தீர்மானம் முதலில் சற்று சிக்கலாக தோன்றலாம். ஆனால் காலம் அதன் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்தும். தூக்கக் குறைபாடு அல்லது ஓய்வின்மை காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். எனவே தங்களுக்கே சிறிது ஓய்வை அளியுங்கள். சிலர் உங்களுக்கு எதிராக மனதில் எதிர்மறை எண்ணங்களை வைத்திருந்தாலும் உங்கள் அறிவும் அமைதியும் அவர்களின் அனைத்து முயற்சிகளையும் வீணாக்கிவிடும். குழந்தைகள் அல்லது குடும்ப விவகாரங்களில் திடீர் முடிவுகள் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். எனவே நிதானத்துடன் முடிவெடுக்கவும். திருமண வாழ்க்கையில் சிறிய புரிதல் பிழைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் உரையாடலில் மரியாதை மற்றும் நயமுடன் செயல்பட்டால் அனைத்தும் சீராகும். காதல் உறவுகளில் உணர்வுகளை பகிரும் போதும் ஒரு வரம்பை பேணுங்கள். அதுவே உறவை நம்பிக்கையுடன் வளர்க்கும். கிரகங்கள் உங்களின் வாழ்க்கையில் ஒரு மறைந்த உணர்வு அல்லது ரகசியமான இணைப்பு வெளிப்படக்கூடும் என்று சுட்டிக்காட்டுகின்றன. ஆகையால் இன்று உங்கள் முடிவுகளில் தெளிவும் தன்னடக்கமும் முக்கியம். இன்று நீங்கள் இதுவரை மறைத்து வைத்திருந்த ஒரு உறவை வெளிப்படுத்த விரும்பினால் அதற்கான சூழ்நிலை இப்போது உங்களுக்கு சாதகமாக உள்ளது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், எந்த துயரமும் நிரந்தரமில்லை. சிறிது பொறுமையும் நிதானமும் வாழ்க்கையின் கடின தருணங்களை மென்மையாக்கிவிடும். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கை இயல்பான கவர்ச்சியும் மகிழ்ச்சியூட்டும் ஆற்றலும் பிறரை உங்களிடம் இழுத்துக் கொள்வதை காணலாம். குடும்பத்தினரும் நண்பர்களுமுடன் சேர்ந்து நேரத்தை செலவிட்டு பனுவரும் செய்து புதிய அனுபவங்களையும் பார்வைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவை உங்கள் வாழ்க்கைக்கு புதிய நிறங்களையும் அர்த்தத்தையும் சேர்க்கும். இந்த காலத்தில் ஒரிஜினலா உடல் ரீதியான நெருக்கம் அல்லது ஒரு சிறப்பு அன்பு உங்களை ஈர்க்கலாம். ஆனால் உணர்வுகளை விட அறிவு வழிநடத்தட்டும். ஏனெனில் திடீரென தொடங்கிய உறவுகள் சில நேரங்களில் பின்னர் சிக்கலாக மாறக்கூடும். தற்காலிக கவர்ச்சிகளில் விழுவது இனிமையாக தோன்றலாம், ஆனால் அதன் விளைவுகள் சில நேரங்களில் மனநிறைவுக்கு பதிலாக பிழைப்பை கற்றுக் கொடுக்கலாம். தொழில்துறையில் இன்று சில தாமதங்கள் அல்லது எதிர்பாராத மாற்றங்கள் நிகழலாம். எனவே முடிவெடுப்பதற்கு முன் அமைதியான மனநிலையுடன் சிந்திக்கவும். சிறிய உடல் சோர்வு அல்லது உணர்ச்சி ஏற்ற தாழ்வுகள் கூட இருக்கக்கூடும். ஆகவே உங்கள் ஆற்றலை சிதறவிடாமல் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். இதன் மூலம் நீங்கள் முன்னேறும் பாதை சமநிலையுடனும் நம்பிக்கையுடனும் தொடர முடியும். உண்மையான வலிமை என்பது சவால்களை தவிர்ப்பதில் அல்ல, அவற்றை தைரியமாக எதிர்கொள்வதில் இருக்கிறது. நம் வாழ்க்கையில் நல்ல நாட்கள் போல் கடினமான தருணங்களும் தற்காலிகமே. அவை நம்மை சோதிப்பதற்கும் வளர்ப்பதற்கும் வந்துள்ளன. பயணத்தின் இடையில் வரும் தடைகள் பல நேரங்களில் நமக்கு புதிய அனுபவங்களையும் ஆழமான புரிதலையும் அளிக்கின்றன. இன்று உங்களோட மனம் அன்பையும் நெருக்கத்தையும் வெளிப்படுத்த தூண்டும். குறிப்பாக உங்கள் துணையுடன் இருக்கும் உறவில் ஒரு இனிமையான மாற்றத்தை உருவாக்கலாம். பணியிடத்தில் உங்கள் அமைதியான மற்றும் சமநிலையான அணுகுமுறை சக ஊழியர்களின் நம்பிக்கை நம்பிக்கையையும் பாராட்டையும் பெறும். இதனால் வேலை சூழல் இன்னும் இனிமையாக மாறும். குடும்பம் இன்று உங்களோட முக்கிய முன்னுரிமையாக இருக்கும். அவர்களின் ஆதரவு உங்களுக்குள் உறுதியையும் அமைதியையும் ஊட்டும். மனதில் சில குழப்பங்கள் தோன்றினாலும் அவை உங்கள் நம்பிக்கையை கொலைக்க விடாதீர்கள். சரியான திசையில் எடுக்கப்படும் சிறிய ஒரு படி கூட உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தும் பாதையை திறக்கக்கூடும். இன்று தீர்மானமான நடவடிக்கை எடுக்க உகந்த நாள். ஆனால் தொழில் சார்ந்த பெரிய முடிவுகளில் அவசரம் காட்டாமல் நிதானத்துடன் சிந்தியுங்கள். வேலைக்கான விரிவாக்க திட்டங்களில் இன்னும் சில தயாரிப்புகள் தேவைப்படலாம். ஆனால் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இது வந்து உங்கள் மனோ வலிமையை கூட்டும். ஒருவருடன் கூட்டாக வியாபாரம் தொடங்க நினைத்தால் இக்காலம் பேச்சுவார்த்தைக்கும் திட்டமிடலுக்கும் மிகவும் உகந்தது. இன்று உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும் நாள். குறிப்பாக குழந்தைகள் அல்லது இளம் தலைமுறை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தின் தெளிவான அடையாளங்கள் தெரியும். நீண்ட நாட்களாக மனத்தில் சுமையாக இருந்த ஒரு தவறான புரிதல் இன்று கரையும். இதனால் ஒரு நண்பருடன் அல்லது உறவினருடன் இருந்த தூரம் மீண்டும் நெருக்கமாக மாறும். தாய்வழி குடும்பத்திலிருந்து கிடைக்கும் ஆதரவு அல்லது நன்மை உங்களுக்கு உணர்ச்சி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வலிமை சேர்க்கும். நீங்கள் தெரிந்த ஒருவருடன் வணிகம் தொடங்கப் போகிறீர்கள் என்றால் இக்காலம் உகந்ததாகும். ஆனால் முடிவெடுக்கும் முன் நிதானமாக சிந்திப்பது புத்திசாலித்தனம். திருமண விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் அல்லது சாதகமான பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடும். இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் ஒளி பரவும். ஆரோக்கியத்தை பற்றி அலட்சியம் காட்ட வேண்டாம். சிறிய கவனக்குறைவு கூட பின்னர் பெரும் சிக்கலாக மாறலாம். எனவே உணவு, தூக்கம், அன்றாட பழக்கங்களில் கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள். சிறிய உடல் பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேதம் அல்லது இயற்கை சிகிச்சை நல்ல பலனை தரலாம். உடல் நலம் சீராக இருந்தாலும் மன அழுத்தம் மெதுவாகச் சேரக்கூடும். ஆகவே தியானம், யோகா அல்லது இயற்கை நடைப்பயணம் போன்றவற்றை தினசரி பழக்கமாக்கி மன அமைதியை பேணுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உண்மையான ஆரோக்கியம் என்பது உடல் வலிமை அல்ல, மன சமநிலையில்தான் மறைந்துள்ளது. இன்று வெள்ளிக்கிழமை. இதன் அதிபதி சுக்கிரன் கிரகமாகும். இந்த நாள் அழகு, அன்பு, செல்வம் மற்றும் பொருள் இன்பங்களின் சின்னமாக கருதப்படுகின்றது. சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மை, நடைமுறை மற்றும் நிதி சமநிலையின் சின்னமாகும். ஸோ இன்றைய யோகம் பரிகம் இரவு 10:27 வரையிலும், அதன் பிறகு சிவயோகம் தொடங்கும். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் தொடக்கத்தில் சிறிது மனக்குழப்பம் இருக்கலாம். ஆனால் மாலைக்கு பிறகு ஆற்றலும் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1.
நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். இன்று ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் நிதி அறிவை வலுப்படுத்தும். பழைய முதலீடுகள், சேமிப்பு திட்டங்கள் அல்லது செலவுகளை மதிப்பாய்வு செய்ய இது ஒரு பொருத்தமான நாள். இது எதிர்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை நிதி தொடர்பான திட்டமிடலுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள். சுக்கிரன் கிரகம் குடும்ப நல்லிணக்கத்திற்கும் அன்புக்கும் காரணியாகும். இன்று உங்கள் குடும்பத்தினருடனோ அல்லது துணைவருடனோ நேரம் செலவிடுவதால் மன அமைதியும் நேர்மறையும் அதிகரிக்கும். இது வரவிருக்கும் முடிவுகளில் உணர்ச்சி நிலைத்தன்மையை பராமரிக்கும். மூன்றாவது, கலை, அழகு அல்லது படைப்பு பணிகளில் ஈடுபடுங்கள். வெள்ளிக்கிழமை படைப்பாற்றலுக்கான நாள். இன்று ஏதேனும் படைப்பு பணி, இசை, அலங்காரம் அல்லது தொழில்முறை விளக்கக்காட்சி தொடர்பான பணிகளை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். இது உங்கள் வேலையில் கவர்ச்சியையும் வெற்றியையும் அதிகரிக்கும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். இன்று திருதியை திதியின் தாக்கத்தால் மதம் மற்றும் புண்ணிய செயல்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. தேவைப்படுபவர்களுக்கு உடை, உணவு அல்லது பணம் தானம் செய்வது சுப பலன்களை தரும். இது சுக்கிர கிரகத்தை மகிழ்விக்கிறது மற்றும் வாழ்க்கையில் நிதி சமநிலையை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையோ அல்லது ஒப்பந்தத்தையோ செய்ய வேண்டாம். காலை 10:47 முதல் மதியம் 12:10 வரை. இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஏதேனும் நிதி அல்லது வணிக முடிவு எடுக்கப்பட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இந்த நேரத்தில் முதலீடு, பயணம் அல்லது புதிய வேலையை தொடங்குவதை தவிர்க்கவும். இரண்டாவது, வீண் செலவு அல்லது ஆடம்பரத்தில் ஈடுபட வேண்டாம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் கவர்ச்சிகரமான பொருட்கள் மற்றும் இன்பங்களை நோக்கி ஈர்க்கிறது. ஆனால் இன்றைய பரிக யோகம் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரலாம். எனவே இன்று தேவையற்ற ஷாப்பிங், வீண் செலவு அல்லது ஆடம்பரத்திற்காக பணம் செலவழிப்பதை தவிர்க்கவும். யாரையும் உடனடியாக நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். இன்றைய யோகத்தில் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கலாம். யாராவது திடீரென்று கடன் கேட்டால் சரிபார்க்காமல் அல்லது எழுத்துப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் பணம் கொடுக்க வேண்டாம். இல்லையெனில் அதை திரும்பப் பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். நான்காவது, வாக்குவாதம் அல்லது விவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இது நிலைத்தன்மையின் சின்னம். ஆனால் நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக உத்தேஜிதமாகிவிட்டால் முடிவுகள் எதிர்மறையாக இருக்கலாம். எனவே பணியிடத்திலோ அல்லது வீட்டிலோ வாக்குவாதம், கருத்து வேறுபாடு அல்லது கடுமையான வார்த்தைகளை தவிர்க்கவும். இது சுக்கிர கிரகத்தின் மென்மையான ஆற்றலை பாதிக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக நிலைத்தன்மையையும் சிந்தித்து முடிவெடுப்பதையும் குறிக்கிறது. ரிஷப ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் செல்வம் மற்றும் பொருள் இன்பங்கள் தொடர்பான வாய்ப்புகள் வலுவாக இருக்கும். ஆனால் துவிதியை திதியிலிருந்து திருதியை திதிக்கு மாறும் காரணத்தால் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியமாகும். வெள்ளிக்கிழமையின் அதிபதி சுக்கிரன் ஆவார். இது ஆடம்பரம், செல்வம் மற்றும் அழகின் காரணியாகும். எனவே இன்று முதலீட்டை விட நிதி சமநிலை மற்றும் எதிர்கால திட்டங்களில் அதிக கவனம் செலுத்துவது பொருத்தமானதாக இருக்கும். இந்த முதலீடு மற்றும் வணிகம். இன்று நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய சாதகமான நேரம், குறிப்பாக நிலையான லாபம் கிடைக்கும் துறைகளில். இருப்பினும் பரிக யோகம் இரவு 10:27 வரை செயலில் இருக்கும். எனவே நாளின் முதல் பாதியில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது நிதி ஒப்பந்தங்களை செய்வதை தவிர்க்கவும். இரவில் சிவயோகம் தொடங்கும் போது ஒரு சிறிய திட்டத்தை உருவாக்குவது மங்களகரமானதாக இருக்கும். அது கொடுக்கல் வாங்கல் மற்றும் கடன் வணிக கரணம் அதிபரதம மத்தியம் வரை செயலில் வணிக விஷயங்களில் சாமானிய வெற்றியை கொடுக்கும். மதியம் 12:10 பிந்தைய நேரம் பொருத்தமானது. ஏனெனில் அதற்கு முன் ராகு காலம் காரணமாக குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்படலாம். மூன்றாவது தொழில்முறை உறவுகள், ரோஷியு மற்றும் வருமான ஆதாரங்கள். இன்று உங்கள் பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளர்களுடன் மீண்டும் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாள். ரிஷப ராசியில் உள்ள சந்திரன் நிலைத்தன்மையை அளிக்கிறது. இது உங்கள் வார்த்தைகளில் தாக்கத்தையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் திடீரென வரலாம். ஆனால் எந்த ஒரு பிரஸ்தாபத்தையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு சிந்தித்துப் பாருங்கள். ஏனெனில் இன்றைய பரீக யோகம் மன நேவ்ஸ்தோய்ச்சிவஸ்டியை கொண்டு வரலாம். செலவு மற்றும் ஆடம்பரம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் செலவுகளை அதிகரிக்கிறது, குறிப்பாக ஒருவர் உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு ஷாப்பிங் செய்யும் போது. எனவே ஆடம்பர பொருட்கள் அல்லது கவர்ச்சிகரமான பொருட்கள் மீதான செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஏதாவது வாங்க வேண்டுமானால் மாலை 6 மணிக்கு பிந்தைய நேரம் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் வணிகக்கரணம் முடிந்து விஷ்டிகரணம் தொடங்கும். இது முடிவுகளை மேலும் நடைமுறைக்குரியதாக மாற்றும். ஐந்தாவது அதிர்ஷ்டம் மற்றும் லாபம். இன்றைய அதிர்ஷ்டம் நிலையானது. அதிக சுபமும் இல்லை, அதிக அசுபமும் இல்லை. நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் போனஸ், கமிஷன் அல்லது ஈவுத்தொகையை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நேர்மறையான அறிகுறிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பணம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம். இரவில் தொடங்கும் சிவயோகம் அடுத்த நாளுக்கு சுப அறிகுறிகளை கொடுக்கும். ஆறாவது எச்சரிக்கை, ராகு காலம் காலை 10:47 மணி முதல் மதியம் 12:10 மணி வரை மற்றும் யமகண்ட காலம் மதியம் 2:55 மணி முதல் மாலை 4:18 மணி வரை ஆகியவற்றில் எந்த ஒரு நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரங்கள் குழப்பம், தவறான புரிதல் அல்லது அறியாத நஷ்டத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கின்றன.